எக் எஃகு சிறுமை, எஃகு ப்ளஸ் சிறுமை. நாகுதலை, நாகு ப்ளஸ் தலை. காட்டுக்கோழி, காடு ப்ளஸ் கோழி. ஆற்றுப்பாலம், ஆறு ப்ளஸ் பாலம். கிணற்றுத் தவளை, கிணறு ப்ளஸ் தவளை. குரங்கு யாது, குரங்கு ப்ளஸ் யாது. பந்தாட்டம், பந்து ப்ளஸ் ஆட்டம். உயர்வடைந்தார், உயர்வு ப்ளஸ் அடைந்தார். தமிழ் பாடம், தமிழ் ப்ளஸ் பாடம். கற்சிலை, கல் ப்ளஸ் சிலை. மரவேர், மரம் ப்ளஸ் வேர். தாமுள, தாம் ப்ளஸ் உள. விளையாட்டுடையார், விளையாடு ப்ளஸ் உடையார். அலகிலா, அழகு ப்ளஸ் இலா. இணையதளம், இணையம் ப்ளஸ் தளம். திருக்குறள், திரு ப்ளஸ் குறள். கடற்கரை, கடல் ப்ளஸ் கரை. நாட்டுப்பண், நாடு ப்ளஸ் பண். ஆற்று மணல், ஆறு ப்ளஸ் மணல். செப்பு பட்டயம், செம்பு ப்ளஸ் பட்டயம். அடுத்து ப்ரீவியஸ் இயரில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்கு. ஆன்சர் வெண்மதி, வெண் ப்ளஸ் மதி. இதுதான் தவறாக பிரிச்சிருக்கு. மீதியெல்லாம் கரெக்டாக பிரிச்சிருக்கு. இது எப்படி பிரிஞ்சிருக்கணும்? வெண்மதிங்கிறது வெண்மை ப்ளஸ் மதி. இப்போ லாஸ்ட் பாருங்கள், கருமுகில் கருமை ப்ளஸ் முகில்னு பிரிஞ்சிருக்கா? இந்த மாதிரி தான் பிரிஞ்சிருக்கணும். நிறம், அளவு, வடிவம் இதெல்லாம் பண்பை குறிக்கும். பண்பு தொகை, பண்பு பெயர்னு அர்த்தம். இந்த மாதிரி நிறம் வந்துச்சுன்னா பண்புன்னு சொல்லியிருந்தோம். அதனால வெண்மை, மை விகுதி வரணும்.